இன்றைய தினம் யாழ்ப்பாணம் சங்கானை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட அலைமகள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினரை யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளி சந்திக்கிறார். இந்த சந்திப்பில் மீனவர்களுடைய வாழ்வாதார பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடினார். அதன் பின்னர் கடற்தொழிலாளர்கள் மீன்பிடியில் ஈடுபடும் கடற்கரைக்கு நேரடியாக சென்று அங்கு நிலைமைகள் தொடர்பாக பார்வையிட்டார். இழுவை மடிகளால் பாதிக்கப்பட்ட மீனவர்களுடைய நிலை குறித்தும் மீனவர்களுடைய தேவை குறித்தும் இதன்போது கடற்தொழிலாளர் சங்க பிரதிநிதிகள் துணை தூதுவருக்கு விளக்கம் அளித்ததுடன் அது சார்ந்த மகஜர் ஒன்றையும் அவரிடம் கையளித்தனர். இதன்போது யாழ் இந்திய துணை தூதுவராலய அதிகாரிகள் மற்றும் அலைமகள் கடற்தொழிலாளர் கூட்டுறவு சங்க பிரதிநிதிகள் ஆகியோர் உடனிருந்தனர்.
இதுல அந்த நெட் சைஸ்ல போட்டுருக்கோம். நல்லது.
பெரிய பெரிய வீரம் தான் பண்றது.
விவரம் எல்லாம் பண்றது
மற்ற பட்டி மாதிரி அது
இல்ல, அதுல கிளீன் பண்ணி
Ah, they want funds to clean up this.
முதல் நல்லா கிளீனா இருந்தது. இப்ப தொழிலாளிகள் ஆக்கள் எல்லாம் இந்த அவங்க எல்லாம் வேலையெல்லாம் அங்க இங்க போறதுல தொழில்கள் கடல்கள் உழைப்பதுல எல்லாம் விட்டுட்டு போயிட்டாங்க.
உங்க பிரசிடென்ட் கிளீன் ஸ்ரீலங்கா கொண்டு வந்தாரு. ஆனா அதுல இது வராது.
இப்பதான் நடவடிக்கைகள் ஆரம்பிச்சுட்டு அதுல நடவடிக்கை இருக்குன்றதை பார்த்தானே.
அதான் ஒரு பிறகு ஆட்கள் வராங்க.
கல் மற்றது களங்கெடுத்து எடுத்தீங்கன்னா அது கைமுடி பட்டிமா. மற்றது வேலி வந்து ரெண்டு கல் மற்றது களங்கெடுத்து எடுத்தீங்கன்னா அது கைமுடி பட்டிமா. மற்றது வேலி வந்து ரெண்டு.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அண்மையில் இந்திய விஜயத்தினை மேற்கொண்டிருந்தார். அதன் பின்னர் சீனாவுக்கு செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் அவர் சீனாவுக்கு செல்லும் பயணம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவுக்கான நான்கு நாள் உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொள்ளவுள்ளதாக இரு நாட்டு அரசாங்கங்களும் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ள நிலையில் அனுரகுமார திசாநாயக்க ஏழு ஒப்பந்தங்களை சீன அரசுடன் மேற்கொள்ள உள்ளதாக தற்பொழுது வெளி தற்பொழுது வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் அதனை உறுதிப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் இந்த சீன உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது முதலீடு, மின்சாரத்துறை, கடற்தொழில் மற்றும் பொருளாதாரம் உட்பட ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இதன்போது கைச்சாத்திடப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை விவசாயம், சுற்றுலா, கல்வி மற்றும் தொழில்நுட்பம் போன்ற துறைகளும் இதில் அடங்கும் என வெளியுறவுத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இதனை சுட்டிக்காட்டுகிறார். இந்த நிலையில் இலங்கை ரூபவாகினி கூட்டுத்தாபனம் மற்றும் சுயாதீன தொலைக்காட்சி வலையமைப்பை டிஜிட்டல் மயமாக்குவதற்கு சீனாவின் ஆதரவை இலங்கை பெறவுள்ளது. அத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு மேலதிகமாக சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் மறுசீரமைப்பு திட்டத்துக்கான சீனாவினுடைய ஆதரவு தொடர்ந்தும் சீனாவின் ஆதரவு கிடைக்கப்பட வேண்டும் என்பது தொடர்பாக அவர்கள் கலந்துரையாடி ஒரு முடிவை எட்டுவதற்கு தீர்மானம் மேற்கொண்டுள்ளனர். குறித்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீனாவினுடைய ஜனாதிபதி ஷி ஜின்பிங்குடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடாத்தவுள்ளார். இந்த நிலையில் சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் தேசிய மக்கள் காங்கிரசின் நிலைக்குழு தலைவர் ஆகியோரையும் சந்தித்து உயர்மட்ட கலந்துரையாடல்களில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஈடுபடவுள்ளார்.
தமிழ்நாட்டில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் இடம்பெறுகின்ற சர்வதேச அயலக தமிழர் விழாவில் தமிழ் மக்களின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றியுள்ளனர். குறிப்பாக பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்றியுள்ளார். இந்த நிலையில் அவர் இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சினை தொடர்பில் அங்கு கலந்துரையாட வேண்டும், கவனம் செலுத்த வேண்டும் என வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் ஊடக பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா கோரிக்கை ஒன்றை விடுக்கிறார். குறித்த நிகழ்வில் பங்கு பெற்றுள்ள தமிழ் பிரதிநிதிகள் இலங்கை இந்திய மீனவர்களின் பிரச்சினை, இந்திய மீனவர்களின் தொடர்ச்சியான அத்துமீறல்களால் தமிழ் வடக்கு மீனவர்கள் எத்தகைய பாதிப்புகளுக்கு உள்ளாகின்றனர், அவர்களுடைய வாழ்வாதாரம் அளிக்கப்படுகின்ற நிலைமை தொடர்பாக உண்மையான விடயங்களை தமிழக முதலமைச்சருக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை கடற்தொழிலாளர்களும் இந்திய கடற்தொழிலாளர்களும் உறவுடன் வாழ வழி சமைக்க வேண்டுமென அவர் இதன்போது கோரிக்கை விடுத்தார்.
வித்தியாசம்.
ஒரு என்ன கிரிக்கெட்னா கிரிக்கெட் ஒரு அன்பளிப்பா ஒரு கிரிக்கெட் செட் தரலாம்.
வித்தியாசம். ஓகே, உங்களுக்கு என்ன சொல்லுங்க?
உங்களுக்கு என்ன?
உண்மையா விளையாடுங்க. பாஸ்கெட் பாலா?